வணக்கம். இந்த skoda rapid பாருங்கள், மூணு ஓனருங்க. வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. வண்டி ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். லொக்கேஷன் கரூரில் பார்க்கணும். பார்ட்டி ரெண்டு ஐம்பது கேட்குது, வாங்க பேசிக்கலாம். முன்ன பின்ன ஐடியா. வணக்கம். இந்த skoda rapid பாருங்கள், மூணு ஓனருங்க. வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. வண்டி ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். லொக்கேஷன் கரூரில் பார்க்கணும். பார்ட்டி ரெண்டு ஐம்பது கேட்குது, வாங்க பேசிக்கலாம். முன்ன பின்ன ஐடியா. வணக்கம். இந்த skoda rapid பாருங்கள், மூணு ஓனருங்க. வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. வண்டி ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். லொக்கேஷன் கரூரில் பார்க்கணும். பார்ட்டி ரெண்டு ஐம்பது கேட்குது, வாங்க பேசிக்கலாம். முன்ன பின்ன ஐடியா.